இருப்பது Dina Madai செய்திகள்.
பள்ளி மாணவிக்கு படிப்பு ஊக்கத்தொகையாக பத்தாயிரம் ரூபாயாக வழங்கிய த.வெ.க வடக்கு மாவட்டம். மதுரை கோரிப்பாளையம் பள்ளிவாசல் பகுதியில் ஈகை திருநாள் புனித ரமலான் பண்டிகையை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை வடக்கு மாவட்டம் சார்பாக மாபெரும் ரமலான் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி மதுரை வடக்கு மாவட்டம் செயலாளர் கல்லணை அவர்கள் தலைமையிலும், கோரிப்பாளையம் பகுதியின் செயலாளர் ஜெயின் அலாவுதீன், இருபத்தி எட்டாவது வார்டு வட்ட செயலாளர் சைது ஆகியோர் முன்னிலையிலும் இஸ்லாமியத்தை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட எளிய மக்களுக்கு பலசரக்கு தொகுப்பு மற்றும் வேட்டி, சேலைகள் வழங்கப்பட்டது, மேலும் இந்த நிகழ்வில் முனுச்சாலை பகுதியை சார்ந்த பள்ளி மாணவிக்கு படிப்பு ஊக்கத்தொகையாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்பட்டனர். மதுரை வடக்கு மாவட்டம் சார்பாக வழங்கினார்கள், இந்த நிகழ்வில் புறநகர் மாவட்ட செயலாளர் விஷால் கிருஷ்ணா, கோரிப்பாளையம் பகுதி பொருளாளர் பிலால், பகுதி இணை செயலாளர் சுலைமான், இருபத்தி ஏழாவது வார்டு வட்ட செயலாளர் சீனிவாசன், வட்ட பொருளாளர் மதன், யாசர், வரித், அழகர் மற்றும் கழகத்தின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் துலாம் சரவணன்.
கோரிப்பாளையம் பகுதி செயலாளர் திருவாளர் ஜெயின் அலாவுதீன் அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ரமலான் தொகுப்பு வழங்கும் விழாவிற்கு ஏற்பாடு செய்த நிர்வாகிகள் திருவாளர் ஜெயின் அலாவுதீன், திரு சுலைமான், திரு சையத் அவர்கள், திரு பிலால் அவர்கள், திரு யாசர் அவர்கள், திரு சீனிவாசன் அவர்கள், திரு அலாவுதீன் அவர்கள், அஸ்மீர் அவர்கள், வெங்கடஹரி அவர்கள், நூர் முகமது அவர்கள், சௌரிராஜன் அவர்கள் மற்றும் மார்க்கெட் மதன் அவர்கள், பந்தல்குடி அவர்கள், திரு அழகர் அவர்கள், திரு லட்சுமணன் அவர்கள், திரு பரீத் அவர்கள், அவர்களோடு இணைந்து கோரிப்பாளையம் பகுதி பசுமை நண்பர்கள் அனைவரும் இணைந்து இந்த ரமலான் தொகுப்பு.